வணக்கம், சாயனம. உங்கள் வீட்டில் ஒருவருக்கு ஏழரை சனி, இருவருக்கு ஏழரை சனி, நாலு பேர் இருந்தாலும் நாலு பேர்த்துக்குமே ஏழரை சனி காலகட்டம் நடந்துட்டுருக்கு. ரெண்டு பேர் பெரியவங்களாக இருப்பாங்க, ரெண்டு பேர் குழந்தைகளாக இருப்பாங்க. முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு. ஒரே வீட்டில் இருக்கலாமா ஒரே நட்சத்திரக்காரங்க? இந்த மாதிரிலாம் சில கேள்விகள், சில சந்தேகங்கள் தானாக வரும் சில பேருக்கு. அதனால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலும் சிறிய அளவில் பாதிப்பு இருக்கும். அதனால் என்ன செய்யலாம்? உங்கள் வீட்டில் நீங்களே எளிமையாக பண்ணிக்கலாம். சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு முதல் பாருங்கள். சாதகமாக இருக்காரா, பாதகமாக இருக்காரா, என்ன மகாதசை நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு உண்டான நிலையில் விநாயகருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் நேரத்தில் ஆறு ஏழு அந்த நேரத்தில் போய் கொஞ்சம் மஞ்சள் கலந்து ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் ஊற்றி ரெண்டு வெத்தலை, மூணு பாக்கு, மூணு கல்கண்டு வச்சு விநாயகர்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு எந்த கஷ்டமும் வராமல், எந்த துன்பமும் வராமல் ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு முதல்ல விநாயகருடைய பாதத்தில் அந்த நீரை சமர்ப்பணம் பண்ணுங்க. அப்படியே இப்படி எடுத்து சொம்பில் எடுத்து இப்படி ஊற்றுங்க, அர்க்கியம் பண்ணுற மாதிரி. பாதத்தில் இருந்து அப்புறம் அப்படியே முட்டிக்கு, ரெண்டு கைக்கு, தோளுக்கு, தலைக்கு இப்படி கொண்டு வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு சொம்பு தண்ணியிலே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு, அரச மரம் வேப்ப மரம் இணைந்த இடமாக இருக்கும், கூட நாகர்கள் இருப்பாங்க, சைவ பாம்பு இருக்கும், வைணவ பாம்பு இருக்கும். அப்போது அந்த நாகர்கள் அரச மரத்தை சுற்றி வாங்க. மூணு தடவை அந்த சொம்பு நிறைய நீர் எடுத்து இப்படி பிடிச்சிக்கிட்டு, இப்படி அசால்ட்டாக இப்படியெல்லாம் பிடிச்சிட்டு வரக்கூடாது, இப்படி பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சிட்டு எல்லாம் வரக்கூடாது. எண்ணத்தை கணபதி மேலே வைக்கணும், நாகர்கள் மேலே வைக்கணும். சிந்தனை எல்லாமே நீங்கள் எதுக்காக கோயிலுக்கு போனீங்களோ அதை வைக்கணும். எண்ணத்தை அலைபாய விடக்கூடாது. கோவிலுக்கு நிறையா பேர் வருவாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம ஏதாவது ஒன்று பேசிட்டு அப்படியே சுற்றி வருவோம். அதெல்லாம் இருக்கக்கூடாது. அரச மரத்தை வலம் வரும் பொழுது மனசுக்குள்ள ஆத்மார்த்தமாக உங்களுடைய எண்ணங்கள் எதுவோ அது நடக்கணும் வேண்டிட்டு பிரதட்சணம் வாங்க. அப்படி வரும் பொழுது உங்களுக்கு சில மாற்றங்கள், ஒரு பாசிட்டிவான வேவ்ஸ் கிடைக்கும், ஒரு வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. மூணு தடவை சுற்றி வரீங்க இல்லையா? சுற்றி வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே விநாயகர் தலையிலேருந்து தலையிலேருந்து இப்படி ஊற்று. அந்த தலையில் ஊற்றுறது தோல், அப்படியே இடுப்பு, அப்படியே முட்டி, கால், பாதம் வரைக்கும் வரும். ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு பாதத்துலேருந்து தலை வரைக்கும் ஊற்றுறீங்க. மூணு தடவை சுற்றி வந்ததுக்கப்புறம் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஊற்றுறீங்க. மூணு தடவை சுற்றி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு முதல்லையே ரெண்டு வெத்தலை, மூணு கல்கண்டு பாக்கு வச்சு கும்பிட்றீங்க. எளிமையான முறையில் செய்யக்கூடிய இந்த விஷயம். எதுக்காக நாம் இதை பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு நடந்துட்டுருக்கக்கூடிய மகா திசையில் உங்கள் தந்தைக்கு கண்டம் இருக்குது அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தா, இல்லை உங்கள் மனசுக்கு ஏதாவது பட்டிருந்தா, உங்களுக்கு கனவுல ஏதாவது ஒரு விஷயங்கள் காட்டி கொடுத்திருந்தாலும் கூட சில பேர்த்துக்கு அந்த அறிகுறியெல்லாம் தெரியுங்க. வீட்டில் பெரியவங்களே சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனசுக்குள்ள சின்ன சங்கடம் இருக்கிறவங்க இந்த மாதிரி விநாயகரை போய் அரச மர பிரதட்சணம் பண்ணி தண்ணி ஊற்றி கும்பிட்டு வெற்றிலை பாக்கு கொஞ்சம் கல்கண்டு வச்சு கும்பிட்டு, விநாயகர் பெருமானே எந்த விதமான ஆபத்தையும் துன்பத்தையும் கொடுத்துறாத அப்படின்னு மனசார வேண்டிட்டு வாங்க. பெரிய கஷ்டம் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட கணபதியின், அந்த ஸ்ரீ மகா கணபதியின் அருளினால் நல்லதே நடக்குங்க. வந்த வினையும் வருகின்ற வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. தந்தைக்கு ஒரு பிரச்சனைன்னு மகனுக்கு தெரிய ஆரம்பிச்சதுன்னா மகன் செய்ய வேண்டிய ஒரு கடமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயில், பழமையான ஸ்தலம், குன்றுதோறும் இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அடிவாரத்தில் மலை ஏறும் பொழுது ஒரு கற்பூரம் பற்ற வச்சு கும்பிட்டு ஓம் சரவணபவாய நம முருகா அப்படின்னு நினச்சிட்டு ஆத்மார்த்தமாக மலை ஏறி போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு, எங்கள் அப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவர் நல்லா இருக்கணும், அவரை இந்த கஷ்டத்திலிருந்து விடுவிச்சு கொடு, பூரணமாக ஆயில் ஆரோக்கியம் அஷ்டைஸ்வரியத்தோடு அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி கும்பிட்டுட்டு வாங்க. நீங்கள் கும்பிடக்கூடிய அந்த வேண்டுதல் நிச்சயமாக பலிக்குங்க. உண்மைக்கு என்றைக்குமே சக்தி அதிகங்க.
அதனால் தந்தை மீது பிரியம் கொண்ட அத்தனை பேருமே போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓம் சரவணபவ மந்திரம் சொல்லிட்டு வாங்க. விநாயகருக்கு இந்த பூஜை பண்ணுங்க, நிச்சயமாக சரியாயிடுவாருங்க. ஏதாவது ஒரு வியாதியில் இருந்தாலோ, ஏதாவது ஒரு பிரச்சனை மன கஷ்டத்தில் இருந்தாலோ, இல்லை ஏதோ ஒன்று ஆயிடுமோ அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு பய பதட்டத்தோடு இருந்தாலோ நிச்சயமாக அவர் சரியாயிடுவார். போய் கும்பிட்டு வாங்க. சரணம்.